இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வர். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு 10, இறை சொற்றொடர்கள் 17 முதல் 27 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நிலை வாழ்வு பெற விரும்பிய ஒரு நேர்மையாளர் இயேசுவை சந்திக்கிறார். இயேசுவை யூத தலைவர்கள் பலர் ஒதுக்கி கொண்டிருந்த ஒரு சூழலில் இந்த சந்திப்பும் இயேசுவை நல்லவர், அதாவது கடவுளுக்கு நெருக்கமானவர் என அவர் அழைத்ததும் அவர் ஒரு பண்பாளர் என காட்டுகிறது. அவரும் ஒரு பொறுப்பான நிலையில் இருந்திருக்கலாம். பழைய ஏற்பாட்டு சட்டங்களை சரியாக அனுசரித்து வந்தவர் இவர். இறை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருந்த காரணத்தால் தாம் நிலைவாழ்வு பெற இன்னும் ஏதாவது தேவையாக இருக்குமா என்கிற ஒரு நேர்மையான கேள்வியுடன் தான் இவர் இயேசுவை அணுகினார். ஆனால் இயேசுவை அணுகியுள்ள இந்த நல்ல யூதருக்கு இயேசுவே பழைய ஏற்பாட்டு சட்டங்களை நினைவுபடுத்த அவற்றை தாம் இளமை முதல் அனுசரிப்பதாக அவர் நேர்மையுடன் பதிலளிக்கிறார். சட்டங்களை அனுசரித்தாலே தாம் கடவுளுக்கு ஏற்றவர், தம்மை மிஞ்சிய அருளாளர் எவருமில்லை என்று கருதப்பட்ட யூத கலாச்சாரத்தில் தாம் சட்டத்தை அனுசரித்தும் தமக்கு நிறைவு இல்லாமல் இருந்ததால் தான் இந்நேர்மையாளர் இயேசுவை நாடுகிறார். அவருடைய உள்ளுணர்வு பாராட்டத்தக்கது. பழைய ஏற்பாட்டு சட்டமும் சம்பிரதாயமும் சிறப்பான வாழ்க்கை முறையை ஏற்படுத்த இயலும் என்றாலும் இயேசு அளிக்க வந்த இறையாட்சியின் தாக்கம்தான் அதற்கு நிறைவு தர முடியும். வாழ்க்கை என்பது சில குறிப்பிட்ட நெறிகள் வழியாக மட்டும் நிறைவு பெற்றுவிடுவதில்லை. ஒரு திறந்த மனம், புதியனை ஏற்கும் பக்குவம் இருந்தால்தான் வாழ்க்கையும் உயர்ந்து கொண்டே இருக்கும். அவருடைய செல்வம் இயேசுவின் புதிய சவாலை ஏற்க தடையாக இருந்தது. அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார் என்கிற சிந்தனை அவருடைய நன்மனதிற்கும் அவர் கொண்டிருந்த செல்வத்திற்கும் இடையே நிகழ்ந்த ஒரு போராட்டமும் அதில் பிந்தியது வெற்றியடைந்து ஒரு நிலையையும் தான் தெளிவாக்குகின்றது. செல்வம் இறையாட்சிக்கு ஒரு தடை. மக்கள் முழுமையாக இன்னும் அறிந்திராதது இறையாட்சி உலக ஆட்சிக்கு உட்பட்ட கேளிக்கைகள், உறவுகள், அருமை பெருமைகள், சுகபோகங்கள் ஆகிய அனைத்தும் செல்வத்துடன் இணைந்துள்ளதால் செல்வத்தை உதறிவிட ஏற்படும் தயக்கம் இயற்கையானதே. ஆகவேதான் இயேசு அந்த நபரை அன்பொழுக கூர்ந்து நோக்கினார். அனைத்தை விற்று ஏழைகளுக்கு கொடும் என்கிற இயேசுவின் அறிவுரை முதல் நூற்றாண்டு எருசலேம் கிறிஸ்தவர்களின் வாழ்வு முறையை எதிரொலிக்கின்றது. இத்தகைய தியாகம் இறுதி நாட்கள் நெருங்கிய நிலையில் தேவையாக கருதப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, தற்பெருமை நிறைந்த உலகம் இது. மனிதர்கள் பல தங்களை பெருமைப்படுத்திக் கொள்வதில் அதிக நாட்டம் கொள்கின்றன. இந்த உலகத்தில் உதவி செய்கிற மனிதர்களை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று, தற்பெருமைக்காக செய்பவர்கள். இரண்டாவது, தன்னை வளர்த்து கொள்வதற்காக செய்கிறவர்கள். மூன்றாவது, தன்னலம் இல்லாமல் செய்கிறவர்கள். முதல் வகையினர் தற்பெருமைக்காக செய்பவர்கள். தங்களது பெயர், புகழ் மற்றவர்கள் மத்தியில் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். எதை செய்தாலும் தாங்கள் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களது எண்ணமாக இருக்கிறது. இரண்டாவது வகையினர் தன்னை வளர்த்து கொள்வதற்காக செய்கிறவர்கள், எதிர்பார்த்து செய்பவர்கள். இன்றைக்கு நான் இதை செய்கிறேன் என்றால் நாளை இது எனக்கு கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்போடு செய்கிறவர்கள்தான். மூன்றாவது நபர் தன்னலம் இல்லாமல் செய்கிறவர்கள், எதையும் எதிர்பார்க்காமல், புகழுக்காக அல்லாமல் நன்மையை செய்ய வேண்டும் என்பதற்காக செய்பவர்கள். இயேசு இந்த மூன்றாம் வகையை சேர்ந்தவர். ஆனால் நாம் எவ்வாறு உள்ளோம்? இதை உணர்த்த நற்செய்தியில் வரும் ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு செல்வந்த இயேசுவிடம் வருகிறார். இவர் முதல் ஏற்பாட்டு சட்டங்களின்படி வாழ்ந்தவர். ஆனால் இயேசுவின் சிறப்பான அழைப்பு பெற்று தன் செல்வத்தை துறக்க மனமில்லாதவராய் இருக்கிறார். இறையாட்சிக்கும் இறையாட்சி பணிக்கு தேவையான எளிமை, ஏழ்மை, செல்வத்தின் பற்றற்ற தன்மை போன்ற மதிப்பீடுகளை ஏற்க முடியாமல் செல்வம் இயேசுவை பின்பற்ற விரும்பிய மனிதரை தடுத்தது. அதே வேளையில் சக்கேயு எனும் மனிதர் தன் உடைமைகள் பாதி ஏழைகளுக்கு கொடுக்க முன்வருகிறார். தன்னிட தேவைக்கு அதிகமாக இருப்பதை தன்னுடையதாக கருதாமல் அதை பிறருக்கு அளித்தல் என்பதே பொதுநலம். அதுவே சீடத்துவத்தின் வெளிப்பாடு. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனது வாழ்வில் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து இறைவன் விரும்புவதை செய்கின்றேனா?
பற்றற்ற வாழ்வு என்னிடம் உள்ளதா? பகிர்ந்து வாழும் செயலை ஒவ்வொரு நாளும் பிரதிபலிக்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமக்கு முதலிடம் கொடுக்கவும், உமது திருவுளத்தை அன்றாட நிறைவேற்றவும், உலக செல்வங்கள் மேல் ஆசை வைத்து வாழாமல் இருக்கவும், இருப்பதை பகிர்ந்து வாழும் தியாக மனநிலை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.